ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தாங்க ஒரு பனை மரத்தில் இடி விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி, இதில் நிறைய தூக்கணாங்குருவி கூடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று அடித்த காற்றுல நிறைய கூடு விழுந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கூடு கிட்ட அப்பா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு கூட்டில் கூட குருவியே இல்லை. பாவம் எங்கே தான் போச்சுன்னு தெரியல. ஒரே ஒரு கூட்டில் மட்டும் ஒரே ஒரு முட்டை இருந்துச்சு. இந்த முட்டையுமே இடி இடிச்சதுனால கரு கலைஞ்சிருக்கு போல இருக்கு. கூழ முட்டை மாதிரி இருந்துச்சுன்னு அண்ணன் லைட் அடிச்சு பார்த்துட்டு சொன்னாங்க. இந்த கூடை ஆண் குருவி தான் கட்டும். ஏன்னா பெண் குருவியை கவர்றதுக்காக இந்த கூடை கட்டும். சப்போஸ் பெண் குருவிக்கு இந்த கூடு பிடிக்கலன்னா அந்த கூடுல ஒன்றா சேர்ந்து வாழ மாட்டாங்க, வேற கூடு புதுசாக கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதில் சார் பிரில்லியண்ட்டாக இதில் நைட் லேம்புக்காக மின்மினி பூச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சிருப்பாரு. இந்த கூட்டுல ரெண்டு ரூம் வச்சு கட்டியிருப்பாங்க. அதில் வந்து ஒன்று வந்து குஞ்சுகளுக்காகவும் ஒன்று வந்து இவங்களுக்காகவும் வச்சு கட்டியிருப்பாங்க. கூடோட லென்த்து கீழே வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். காத்தடிச்சா முட்டை உருண்டு கீழே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி கட்டியிருப்பாங்க. இவங்களை பார்த்து தான் விவசாயிகள்லாம் என்னென்ன பருவநிலை எப்போ வருது அப்படிங்கிறதே தெரிஞ்சுப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட்டோட வாசலை வச்சு கண்டறிஞ்சிருக்காங்க. இருக்கிற இந்த கூட்டெல்லாம் எப்படி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலான்ட்டு உங்களுக்கு எதனா ஐடியா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.